உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு ஆவணி மாதம் 2ஆம் நாள் திங்கட்கிழமை, 2025 வருஷம் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி. இன்னைக்கு மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சந்திர பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்கார். இன்னைக்கு உப்பூர் ஸ்ரீ விநாயக பெருமானுடைய உற்சவம் ஆரம்பிக்கிறது. விநாயக பெருமானை அவரவர் இல்லங்களில் வணங்குங்கள், உப்பூர் சென்று வழிபடுங்கள், எல்லா நன்மைகளும் ஏற்படும். மேஷராசி என்பர்களே, 5ஆம் இடத்துல சூரியனும் கேதுவும் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய அனுகூலங்களை பெற்றுத்தரும். நல்ல குழந்தை பாக்கியம் பலருக்கு இப்போ அமையும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவா இன்னைக்கு விநாயக பெருமானை வழிபட்டால் நல்ல குழந்தை பாக்கியம் அமையும். சிலருக்கு ஆஃபீஸில் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி கிடைச்சிருக்காது, இப்போ திடீர்னு அந்த பதவி உங்களை தேடி வரும். ஒரு பிஸ்னஸ் விஷயத்தில் தடை இருந்துன்றது இருக்கும். இன்னைக்கு விநாயக பெருமான் அருளினால் அந்த தடை விலகி உங்களுக்கு பிஸ்னஸில் முன்னேற்றம் வரும். உங்கள் ராசிநாதன் செவ்வாயுடைய சாரத்தில் இந்த நாள் போகிறது. அதனால கொஞ்சம் ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். செவ்வாய் 6ல் உட்கார்ந்துருக்கார், ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். சார் எனக்கு வேலை கிடைக்குமான்னு கேட்கக்கூடியவாளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்க போகிறது. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்க ராசியில இன்னைக்கு சந்திரன் போயின்னு இருக்கார், தனஸ்தானத்திலும் செல்ல போகிறார். செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே இருக்கிறார். ஆகவே இது ஒரு அனுகூலமான நாள். தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் இது நன்மைகள் அதிகம் நடைபெறக்கூடிய நல்ல நாள். குடும்பத்தில் கல்யாண செய்தி கூடி வரும். சகோதரர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். உங்களுடைய தொழில் விரிவாக்கம் பற்றி இன்றைக்கு உரையாடுவீர்கள், திட்டமிடுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும், நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். வியாபார விஷயங்களிலே புதிய யுக்திகளை இன்னைக்கு பயன்படுத்த போறீங்க. கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மிக மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. மிதுனராசி என்பர்களே, மிதுனராசிக்காரர்கள் இன்றைக்கு உப்பூர் ஸ்ரீ விநாயக பெருமானுடைய உற்சவத்திலே கலந்து கொள்ள வேண்டும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா விநாயகருடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கிறது. இன்னைக்கு விநாயக சோஸ்திரங்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம், விநாயகர் அகவல் பிடிக்கலாம்.
சீதக்கிழவ செந்தாமரைப்பூம் பாத சிலம்பு வலை செய்வாடி என்று ஔவையார் பாடுகிறாள் பாருங்க விநாயகர் அகவல். அதை படித்தால் போருங்க. இந்த விநாயகர் அகவல் படிக்கிறவங்களுக்கு கல்யாண தடை விலகும், தொழில் பிரகாசமாக நடக்கும். இன்னைக்கு மாணவர்கள் நல்ல கல்வியில் முன்னேறணும்னாலும் இந்த விநாயகர் அகவல் படித்து பாருங்க, கல்வியில் நல்ல முன்னேற்றம் தெரியும். இது மிகச்சிறந்த நாள். நல்ல வருமானம் உயரக்கூடிய நாள். குடும்ப உறவுகளோடு நீங்கள் இணக்கமாக செல்லக்கூடிய நல்ல நாள். மன மகிழ்ச்சி பெருகும் அற்புதமான நாள். கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வருமானம் உயரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கும் நபர் உங்களை தேடி வந்து சந்திக்க போகிறார். அறிவும் பெருகும், ஆற்றலும் பெருகும். சிலருக்கு ஃபாரின் வாய்ப்புகள் கூடி வரும். வேலையில ப்ரமோஷன் கிடைக்க போகிற நல்ல செய்திகள் தேடி வரும். பலரும் உங்களை உற்று கவனிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இது ஒரு சிறந்த நாளாக வியாபார பெருமக்களுக்கு இருக்கு. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் சந்திர பகவான் என்ன பண்றாரு பாருங்க, லாபத்தில் வந்து உட்கார போறார். 10ஆம் இடத்திலும் பிறகு லாபத்திலும். யாருடைய சாரத்தில் இருக்கார்? செவ்வாயுடைய சாரத்தில். செவ்வாய் நமக்கு யாரு? யோகாதிபதி. ஆகவே மிகுந்த யோகங்கள் வரக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு சகோதரர் இல்லங்களுக்கு சென்று வருவீர்கள். சொத்துக்கள் பற்றி பேசுவீர்கள். பழைய காலங்களை நினைவு கூறுவீர்கள். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். செல்வ செழிப்பு அதிகரிக்கும். ஆபீஸ்ல ப்ரமோஷன் கிடைக்கும். ஒரு கல்யாண செய்தி பற்றி பேச போறீங்க. நல்ல குழந்தை பாக்கியம் பற்றி பேச போகிறீர்கள். இன்னைக்கு முழுக்க முழுக்க ஆனந்தமான ஒரு நல்ல நாளாக சிம்மராசி அன்பர்களுக்கு அமைகிறது. ராசிநாதன் சூரிய பகவான் நேற்றைய தினத்திலிருந்து ஆட்சியாக அமர்ந்து விட்டார். இனி சிம்மராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி. எந்த எதிர்ப்புகளையும் லாவகமாக சமாளித்து வெற்றி பெறப் போகிறீர்கள். உங்கள் ஆளுமை மேலோங்க போகிறது. நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு 9ஆம் இடத்திலையும் 10ஆம் இடத்திலையும் சந்திரன் செவ்வாய் ராசியில உட்கார்ந்திருக்கார். இந்த நாள் எப்படி இருக்கு? புதிய வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுவீங்க, வேலை கிடைக்கும். சிலருக்கு அதிகார பதவி கிடைக்கும். அரசு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னைக்கு டிரான்ஸ்ஃபர் அமையும். உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னைக்கு டிரான்ஸ்ஃபர் அமையும். வேலை மாற்றம் சிலருக்கு அமையும். சிலருக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கலாம். சிலருக்கு கழுத்து பகுதிகளில் பிரச்சனை வரலாம். இந்த நாள் சில விஷயங்கள்ல ஒரு அவமானத்தை சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால எச்சரிக்கையாக இருக்கணும். தலைகுனிவு சில விஷயங்கள்ல வரலாம், அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது முன்னேற்றகரமான நாள். துலாம் ராசி என்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி அப்படின்ற பிற்பகல் பொழுதிலிருந்து அமையப் போகிறது. 8ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய சந்திர பகவான் மெல்ல நகர்ந்து 9ஆம் இடத்திற்கு இன்றைக்கு பிற்பகல் பொழுதுக்கு மேல் செல்ல போகிறார். ஆகவே முக்கிய காரியமெல்லாம் இன்னைக்கு காலையில் பண்ணப்படாது, மத்தியானம் பண்ணணும். காலையில் பயணங்களை எல்லாம் அவாய்ட் பண்ணணும்.
இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சில நண்பர்களை நினைத்து நினைத்து மனசுல வருத்தப்படுவீங்க. என்னை அதிகாரம் செய்கிறார்கள், எனக்கு கெடுதல் செய்ய பார்க்குறாங்க, எனக்கு பிரச்சனை பண்றாங்க அப்படிலாம் கூட சொல்லுவீங்க. பட் எப்படி இருந்தாலும் இன்றைய மதிய பொழுதுக்கு பிறகு உங்களுக்கு ஏற்பட்ட டென்ஷன் விலகும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், உங்க பார்ட்னரால் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும், மன நிம்மதி பெருகும், நல்ல பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய பிற்பகல் பொழுது உங்களுக்கு அமைகிறது. வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். விருச்சிக ராசி என்பர்களே, சந்தோஷமான ஒரு நாள் காலை பொழுது. இன்னைக்கு முக்கியமான காரியத்தெல்லாம் இன்னைக்கு காலை பொழுதுல செய்யணும். சொத்து வாங்கணுமா காலை பொழுதுல செய்யணும். நண்பர்களோடு உறவாடுவதற்கு, வெளியிடங்களுக்கு சென்று வருவதற்கு எல்லாம் காலை பொழுது நல்லா இருக்கு. ஆனா மத்தியான பொழுதுல இந்த நாள் கணவர் வீட்டாரால் சிலருக்கு சில மனசு கஷ்டங்கள் ஏற்படும். ஏதோ மனசுல ஒரு அதிருப்தி இருக்கும். பிள்ளைகளும் நமக்கு ஆதரவா இல்லையோன்னு தோணும். இன்றைக்கு மதிய பொழுதிலே கொஞ்சம் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. உயர் பதவிகள் சிலருக்கு கிடைக்கும். அரசு பதவிகள், அதிகார பதவிகள் சிலருக்கு கிடைக்கும். தனுசு ராசி என்பர்களே, இது ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு 7ஆம் இடத்தை நோக்கி போறார். செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கார். ஆகவே நல்ல வேலை கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கு. சிலருக்கு வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். பொதுமக்கள் தொடர்புடைய துறைகளில் சிலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். மிக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். 4ஆம் இடத்துல இந்த சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆகவே அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு வேலை செய்கிறது. சிலருக்கு வீடு சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருக்கலாம், கால்களில் பிரச்சனை இருக்கலாம், ஸ்கின் ப்ராப்ளம் சிலருக்கு இருக்கலாம். ஆகவே இந்த நாள் நீங்க உங்களுடைய உடல் நலத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஆனால் மாணவர்களுக்கு இந்த நாள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் தரும். மிக நல்ல வெற்றிகளை நீங்கள் பெறும் நல்ல நாளாக வியாபாரத்திலும் இந்த நாள் அமைகிறது. மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு காலை பொழுதுல தொழில் வெற்றி மிகச்சிறப்பாக இருக்கு. மத்தியான நேரத்துக்கு மேல புதிய கடன் வாங்கும் முயற்சி ஒன்று செய்ய போறீங்க, வெற்றி கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய பணிவு மிகப்பெரிய வெற்றியை தரும். சில இடத்துல பணிந்து போனால்தான் வெற்றினா பணிஞ்சு போவீங்க. எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயம் தேடி வரக்கூடிய நல்ல நாள். அதே நேரத்தில் இந்த நாளில் சுக்கிர பகவானுடைய நிலையை பார்க்கிற போது சிலருக்கு கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும். மெடிக்கல் அட்வைஸ் தேவைப்படும். தந்தை வழி உறவுகளோடு சிலருக்கு மோதலோ அப்பாவோட கருத்து மாறுபாடுகளோ இருக்கும். அரசு அதிகாரிகளே, அரசியல்வாதிகளே பகச்சிடக்கூடாது. அலுவலகத்தில் உயரதிகாரியோடு கருத்து மாறுபாடு வரலாம்.
கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் அனுகூலமா இருக்கார். ஆனால் செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். அதனாலே சில உறவுகள் வரும், ஆனால் அதிலேயே ஒரு நெருக்கடியா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. செயற்கை முறை கருத்தரித்தல்ல சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இந்த நாள் நல்ல தன வருமானம் பெருகும். கணவரோடு சில விஷயங்களை கருத்து மாறுபாடு வரலாம். ஆனால் தொழில் பிரகாசிக்கும், கௌரவம் பெருகும். மனசுக்கு மகிழ்ச்சியான நல்ல நாளா மாணவர்களுக்கு இந்த நாள் அமைய போறது. கல்வியில முன்னேற்றம் இருக்கும். மீனராசி அன்பர்களே, இது மிக நல்ல நாள். தன வருமானம் பெருகும். ஆனால் ENT தொடர்பாக காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமா சில பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனைகள் இருக்கலாம். இது ஒரு வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி வெற்றி காணும் நாள். இளைஞர்களுக்கு மிகச் சிறப்பான நாள். பெண்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். வாகன யோகம் உள்ள நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?